லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயின் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பொதுவாக படங்கள்ல வசனங்கள் இருந்தாலே வந்து அரசியல் வசனங்கள் இருந்தாலே அதுக்கு நிறைய சென்சார் கொடுப்பாங்க ஸோ இந்தியன் டூக்கு எத்தனை கட்டிகள் வந்து சென்சார் கொடுத்துருக்காங்க சார் நீங்க ஆல்ரெடி வந்திருக்கேன் அது என்னென்ன கட்டு வந்து டயலாக் கட்ஸ் வந்துச்சு கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து நீக்க சொன்னாங்க சில சில கிளாமராக இருக்கிற சில இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ண சொன்னாங்க லைக் கொஞ்சம் அவுட் ஃபோக்கஸ் பண்ண சொன்னாங்க இவருக்கு நான் பதில் சொல்கிறதா நினச்சிட வேண்டாம் எனக்கு எப்பவுமே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்கும் நல்லபடியாக தான் ஒன்றும் இல்லை நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஸ்கூலில் நிறையா கட்ட கெட்ட வார்த்தை கவிதைகள் எழுதிட்டேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது வீட்டுக்கு அது இதுலேருந்து இருந்து தப்பிக்கவே முடியாது என் வீட்டை விட்டே துறைச்சருவாங்கிற பயத்தில் இருந்தேன் தகப்பனாராக இருந்து வரவழைச்சிட்டாங்க எங்கள் அம்மா இவர் அதெல்லாம் எடுத்து பார்த்தார் என்ன எழுதியிருக்கேன்னு தமிழ் சந்தம் மோதைக்கு தலையும் சீரும் சரியில்லைன்னார் ஃபஸ்ட்டு அதான் பாட்டெல்லாம் நல்லாயிருக்கு தலையும் சீரும் சரியில்லை இல்லை இது கெட்ட வார்த்தையெல்லாம் எழுதியிருக்கேங்க ஒன்று பண்ணு நீ டாக்டருக்கு படி இதெல்லாம் பாடமாக மாறிடும் அப்படின்னாரு நீ என்னென்ன வார்த்தைகள் யூஸ் படுத்திருக்கியோ இதெல்லாம் டாக்டருக்கு படிச்சேன்னா அது பாடமாக மாறிடும் இல்லையா உறுப்புகள் பெயரெல்லாம் அதில் சொல்லியிருப்பாங்க அவ்வளவுதான் கெட்ட வார்த்தை வேற என்ன கெட்ட வார்த்தை இல்லை ஆண் ஆண் மக்கள் தங்கள் செய்ய முடியாத தொழிலை பெண்கள் செய்யும் அந்த பொறாமையில் அவங்க அந்த தொழிலை இழிவாக பேசுறது தான் கெட்ட வார்த்தை இவங்களால் செய்ய முடிஞ்சிருந்தா அது கெட்ட வார்த்தையாகவே மாறி இருக்காது இவ்வளவுதான் இந்த கெட்ட வார்த்தைங்கிறதுக்கு வந்து நான் சென்சாருக்கு விடுக்கும் தூது இது கலைஞன் ஒரு க ஜெயகாந்தன் மாதிரியாக இருக்கிற ஒரு எழுத்தாளர் தன் கதையை தன் கேரக்டரை ஆழப்பதிவு செய்வதற்கு இந்த கெட்ட வார்த்தைகள் மிகவும் பயன்படும் கெட்டதையும் நல்லதையும் பக்கத்து பக்கத்தில் வச்சாதான் இது உப்பு இது காரம்னு தெரியும் அதனால் சென்சார்கிட்ட நான் விடுக்கும் வேண்டுகோள் இந்தியன் படத்துக்கு இல்லை முடிச்சுபிகேட் வாங்கிட்டாரு நினைக்கிறேன் நான் விடுப்பது இனி எழுதவிருக்கும் படங்களுக்கு தடுத்துட்டதுனால என் பிள்ளைகள்லாம் தெருவில் கெட்ட வார்த்தை கேட்காம தப்பிச்சிருப்போம் கண்டிப்பா எல்லாரும் எல்லா நேரமும் கேட்டுக்கிட்டு இருக்கிற வார்த்தை அதில் எது தரம் குறைந்தது எது தரம் நம்ம போடுற சட்ட கலர்ல எது வசதியானது எது விலை குறைந்தது எது காடியானது எது கம்மியானதுங்கிறது நம்மளை முடிவு பண்ண வைப்பது நம்முடைய சுற்றுச்சூழல் தானே அந்த மாதிரி இது நடக்கும் தயவுசெய்து இப்போ இவர் காட்டுற வில்லன் வந்து இவர் அல்ல ஆனால் அந்த வில்லனை அவர் யோசிக்கிறார் இப்படி ஒருவர் நிற்பது சமுதாயத்திற்கு கேடு என்று இதெல்லாம் அனுமதிக்கணும் காட்டணும் இன்னும் வன்முறையினால் வரும் வன்முறையை சந்தோஷமான நிகழ்வாக படத்தில் காட்டாமல் அது வலிக்கிற மாதிரி காட்சிகளாக அதை கா காட்டணும்னா வாழ்க்கையில் நிகழாது இது தூது அவ்வளவுதான் சார் இந்தியன் ஒன் இந்தியன் டூ எது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது கமல் சார் எஸ் ஜே சூர்யாவோட காம்பினேஷன் எப்படி வந்திருக்கு சொல்லுங்க சார் சேலஞ்சிங் தாங்க ஏன்னா வந்து மெயின் சேலஞ்சே வந்து பார்ட் ஒன் வந்துடுச்சு அது என்ன கதாபாத்திரம் அவர் என்ன பண்ணுவார் எப்படி அட்டாக் பண்ணுவார் எல்லாமே ஓப்பன் சீக்ரெட் இதெல்லாம் மீறி பார்ட் டூ பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள் ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சுன்னா ஒரு இருபது வருஷமாக வந்து இந்த பார்ட் டூ கதை பண்ணணும்னு சொல்கிற உணர்வு இருக்குது ஆனால் கதை அமையலை ஏன்னா அதெல்லாம் தவிர்த்துட்டு சில விஷயங்களை தவிர்க்க முடியாது ஸோ ஏற்கனவே பார்த்தது இல்லாமல் இந்த உணர்வை இறக்கி வைக்கணும் போது இந்த கதையும் திரைக்கதையும் தான் பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது இன்னொன்று வந்து பார்ட் ஒன் வெறும் தமிழ்நாட்டை சுற்றி தான் நடக்கும் கதை இது பார்ட் டூ வந்து இந்தியா பூரா விரியுது கதை அப்படின்னு போது நான் முடிஞ்ச வரைக்கும் அத்தனை ஸ்டேட்டையும் இந்த படத்தில் காட்டுறோம்னு நான் முயற்சி பண்ணியிருக்கேன் ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்கேன் ஸோ அத்தனை ஸ்டேட்டுக்கு லொக்கேஷன் பார்த்து அத்தனை ஸ்டேட்லேயும் பர்மிஷன் வாங்கி அத்தனை ஸ்டேட்லேயும் ஷூட் பண்ணி கொண்டு வர்றது ஸோ அது பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது மெயினாக வந்து ஆடியன்ஸ் ஏற்கனவே என்னுடைய படங்களை பார்த்துட்டு இதில் வரும்போது இன்னும் கொஞ்சம் ஏதாவது எதிர்பார்ப்பாங்க அதை பூர்த்தி செய்யணுன்ற போது அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது சங்கர் சார் ஒரு கொஸ்டின் சார் அதான் வந்து நீங்கள் சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருந்தது நீங்கள் வந்து இந்த சாங்கை ஏஆர் ரஹ்மான் சார்ட்ட கேட்டிங்களா இந்தியன் டூக்கு வந்து அப்ரோச் பண்ணிங்களா ஏன்னா அவர் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருந்திருக்குங்கிறது வந்து ரொம்ப பெரிய டாப்பிக்காக போச்சு எதனால அனிருத் சார் சூஸ் பண்ணிங்க நெக்ஸ்ட்டு வந்துட்டு வந்து நீங்கள் எப்போவே படம் எடுத்தாலுமே வந்து ஊழலை பற்றியே எடுக்கிறீங்க சமுதாயத்தில் வேறு எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறையா கமெண்ட்ஸ்லாம் நான் படித்தேன் அதை வச்சு தான் இந்த ரெண்டு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன் சார் அது ரெண்டு சார் மெயினாக வந்து இப்போது டூ பாயிண்ட் ஓ படம் முடிஞ்சு போச்சு டூ பாயிண்ட் ஓ படம் முடிஞ்சு போச்சு ஆனால் என்னென்னா அதோடைய சிஜி அந்த பெரிய பேர்டு கேரக்டர் வந்து ஒரு சிஜி கம்பெனி ப்ராமிஸ் பண்ண டயத்தில் அந்த நான் எதிர்பார்த்த மாதிரி அவங்களால டெலிவர் பண்ண முடியல போது அதை அப்படியே படத்தில் விட்டால் அது கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணிவிடும்ருக்கா திருப்பி ஸ்க்ராட்சிலேருந்து அந்த பேர்டை கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு ஸோ அந்த பேர்டை திருப்பி கிரியேட் பண்ணி அதோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் விஎஃப்எக்ஸ்லாம் முடிகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது அதுக்குள்ளே நான் அந்த கதையை நான் ரெடி பண்ணிவிட்டேன் சார்கிட்டையும் ஃபுல்லாக சொல்லிட்டேன் அவங்களும் வந்து அந்த கதை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ஸோ ஃபிப்ரவரி அதாவது இந்த டூ டூ பாயிண்ட் ஓ வந்து நவம்பர் ரிலீஸ் ஆச்சுன்னா அக்டோபர் அக்டோபர் நவம்பர் ஃபிப்ரவரியில் நாங்கள் ஷூட்டிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம் இந்தியன் படத்துக்கு சார் வந்து ஃபிப்ரவரி டேட்ஸ்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்போது ரஹ்மான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டுருக்காரு ஸோ டூ பாயிண்ட் ஓ பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஹெவி ரொம்ப கஷ்டம் அது அது பெரிய பேர்டன் அவருக்கு ஸோ அது மேலே நீங்கள் சாங்கையும் போய் கம்போஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன்னா ப்ராக்டிக்கலாக இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் ரஹ்மான் சார் அப்படின்னும்போது படம் ஆரம்பிக்கும் ஆனால் பாட்டெல்லாம் வேணும் போது இந்த பக்கம் வந்து அனிருத்தருடைய மியூசிக் வந்து நான் ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சேன் நான் எல்லோருடைய மியூசிக்கு லைக் பண்ணுவேன் லைக் யுவன் சங்கர் ராஜா அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜ் அப்புறம் சந்தோஷ் நாராயண் நல்லா இருக்காரு ஸோ எல்லோருடையும் ஒர்க் பண்ணணுன்னு எனக்கு வந்து ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும் அப்போ அனிருத்துடைய மியூசிக்லாம் அவர் போட்டுக்கிட்டு வர பாட்டெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது ஸோ அவர் இசையை நான் ரசிக்க ரசிக்கிட்டு இருந்தேன் ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரவும் சரி இதை வந்து இதுக்கு மேலே பேர்டன் கொடுக்க வேணாம் ரேமான் சாருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த படம் வந்து அனிருத் பண்ணட்டும்னு சொல்லிவிட்டு டிசைட் பண்ணி அப்படி பண்ண படம் தான் சார் வணக்கம் சார் கமல் சார் கமல் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சார் தேவி படி கேட்குறேன் சார் மைக்கில் மட்டும் உங்களுடைய கேள்விகள் கேளுங்க சார் थैंक यू வெரி மச் ஹலோ கமல் சார் நான் டே மூளல் மட்டுமே பத்தி எடுத்துக்கிங்கன்னு வந்து கமாண்ட் வந்திருந்தா ஒரு क्वेश्चन கேட்டேன் நீங்க அத மட்டுமே வந்து இப்ப மையமா எடுத்துக்கிறது கேன் யூ ரிபீட் யுவர் क्वेश्चन நீங்க மத்த படங்கள எல்லாம் பண்ணியிருக்கேன் காதலன் பண்ணியிருக்கேன் இல்ல இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு இப்ப வந்துட்டு நீங்க திரும்பி அதே பண்றப்ப இப்போயும் அந்த மாதிரி பாருங்க பாருங்க அப்ப என்னன்னா இப்ப நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கனா வந்து வர நியூஸ்களை பாருங்க அதெல்லாம் இருக்கு இல்லையா நியூஸ்ல இன்னும் வந்துட்டு தானே இருக்குது அப்படின்னும் போது இல்லை சொல்லிட்டாருங்க பதில் சார் குட் ஆன்சர் சார் முடிச்சிட்டீங்க சார் சார் தேவி மணி கேட்குறேன் அதாவது இந்த மாதிரி சமூக விழிப்புணர்வு உள்ள படங்களை வந்து அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்குவாங்க இந்த இந்தியன் டூ படத்தை உங்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கு அதாவது மன்னிக்கணும் உங்களுடைய அரசியல் பயணத்துக்கு பயன்படுத்தி வைக்கலாம் நான் மட்டும் இல்லைங்க நேர்மையான எந்த அரசியல்வாதத்தையும் பயன்படுத்திக்கலாம் அத்தனை நல்ல அரசியல் இந்த படம் பேசுகிறது அதாவது பேன் இண்டியன் படமானு கேட்குறாங்க கதாநாயகனே பேன் இண்டியன் அந்த கதையே பேன் இண்டியன் இந்தியா தான் இதுக்கு கதாநாயகி யாரும் இல்லையேன்னு கேட்டாங்க பாரத மாதா தான் கதாநாயகி அப்படி பார்த்துக்கலாமே அது ஒரு தாய் மகனுக்கு உண்டான பாசக்கதையாக கூட இருக்கலாம் அது அவ்வளவு விஷயங்கள் இருக்குது கண்டிப்பாக இது அரசியல் புரிதலும் உணர்வும் மக்களுக்கு வர வேண்டும் என்னும் ஒரு எண்ணத்தை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட படம் தான் எனது கட்சிக்கு மட்டுமல்ல அனைத்து கட்சிகளுக்கும் நல்ல யோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்தியன் டூவில் இருக்கிறது அதாவது மற்றவங்களாம் அந்த படம் வைக்கிறதுக்காக சொல்லலை நல்ல அரசியல் பண்ண வைப்பதற்காக சொல்லுகிறேன் அது நன்றி

உங்க ஃபர்ஸ்ட் क्वेश्चन என்ன சாரி இந்தியா இந்தியன் 1 வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு இந்தியன் 2 வரும்போது இந்தியா எப்படி இருக்கு அந்த கேள்வி நான் உங்களுட கேட்கணும் விரும்பறேன் நீங்க சொல்லுங்க ப்ளீஸ் அப்ப குழந்தையா இருந்த அதனால தெரியல சரி சரி இப்போ இன்னமும் அந்த கரப்ஷன் சரியாகலன்னு தோணுது அப்படி நீங்க நினைக்கலையா நினைக்கிறேன் அவ்ளோதான் ரெண்டு பேரும் ஒரே மேட்டர் பேசிட்டு இருக்கோம்

இது இப்போ ப்ரொசீஜர் இருக்குது இப்போ அதுக்கு நான் அந்த சர்டிஃபிகேட் அலையும் போது நான் இந்த இதெல்லாம் பார்த்தேன் லைக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அது என்னோ ரொம்ப பாதிச்சுது அப்போது ஸோ அப்போ வந்து அது எனக்கு ஒரு வாய்ப்பு ஒரு ஃபிலிம் மேக்கராக வரும்போது அதை நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணேன் அதுதான் கமல் இந்தியன் ஒன்று வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க பர்ஃபார்மன்ஸு ப்ரெசன்ஸ்லாம் இப்போ இந்தியன் டூவில் சூப்பராக இருக்குன்னு இந்தியன் ஒன்னில் உங்களோட ரொமான்ஸும் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஊழல் எதிர்த்த அரசியல்வாதி ஈக்குவலா இருந்ததோ அதை நாங்கள் எதிர்பார்த்தோம் தாத்தாவா மட்டும் வரீங்களா இந்தியனாவும் வரீங்களா பார்ட் த்ரீலயாவது எங்களுக்கு இருக்குமா ஏங்க என்னை தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க எப்படிங்க சட்டம் போடலாம் டைரக்டரே போடாத அந்த சட்டத்தை நீங்க போட முடியாது உங்களுக்கு பார்ட் த்ரீயை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு இன்டர்ம் இது வாங்கியிருக்காரு கேக் ஆர்டர் வாங்கிருக்காரு அவரு ஏன் சார் நீங்க அதுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாரும் அந்த பக்கமே பாத்துட்டு இருக்காங்க அது பேசாதீங்க சார் அப்படின்றாரு அவரு ஆனால நான் அத பத்தி பேசல அதை பத்தி பேசவும் வேணாம் உங்களுக்கு நீங்க பாருங்க உங்களுடைய குறைகள் எல்லாம் தீரும் உங்கள் கேள்விக்கான பதில் அதிலும் இருக்கிறது இதிலும் இருக்கிறது சார் நீங்க இங்க கௌஷிக் ஃப்ரம் டிடி சார் இந்த படத்துக்கு மூணு ரைட்டர்ஸ் மொத்தம் வந்து நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க மூணு ரைட்டர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த படத்துக்கு அண்ட் சார் இங்க சார் மூணு ரைட்டர் மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்காக வந்து ஒன்னா வந்திருக்காங்க அண்ட் இது எந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் வந்து அந்த மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்கு ரெக்கவயர் பண்ணுது அண்ட் அவங்க மூணு பேரையும் ஒரே பேஜ்ல வந்து நீங்க வச்சதுக்கான அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க சார் பிகாஸ் வெரி இன்ட்ரஸ்டிங் ப்ராசஸ் மூணு ரைட்டர்ஸ்ங்கிறது ஒரு விஷன்காக வர்றதுங்குறது அதை பத்தி சொல்லுங்க சார் இப்போ என்னென்ன தேடுறது தாங்க லைக் வந்து ஒரு நான் ஒரு கதை ஒன்று எழுதுகிறேன் எனக்கு வந்து என்னோடய எக்ஸ்ப்ரெஷன் மட்டும் பத்தலை ஏன்னா நான் படித்த புஸ்தகங்கள் நான் கேள்விப்பட்ட விஷயங்களை பேஸ் பண்ணி நான் ஒரு கதையும் ஒரு திரைக்கதையும் ஒன்று எழுதுகிறேன் அது ஒரு வசன வடிவாக வரும்போது அது இன்னும் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர் இன்னும் நிறைய படித்த வந்து வேறு ஒரு விதமாக வந்து எல்லாத்தையும் பார்க்குற ஒரு எழுத்தாளரும் கிட்டே போய்ட்டு வரும்போது இல்லாட்டி எல்லாமே என் குரலாக இருக்கும் ஒரு ரைட்டர்கிட்ட போயிட்டு வரும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் வேறு வேறு குரல் ரொம்ப ஒரு அழகாக வரும் அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ஒரு ரைட்டர்கிட்ட கொடுக்குறோம் அவங்க அதை பண்ணி கொடுக்குறாங்க அது நமக்கு வந்து லேஸில் திருப்தி வராது திருப்தி வராதுன்னா இன்னும் தேடிக்கிட்டே இருப்போம் இன்னும் தேடும் போது சரி இன்னும் ஒரு ரைட்டர்கிட்ட போகும்போது இன்னும் சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட் டைமாக நான் வந்து மல்டிபிள் ரைட்டர்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் தேடிட்ட குட் ஜாப் லைக் சார் லாஸ்ட்டு கேள்வி வச்சிருக்காங்க சார் ஸோ சார் வணக்கம் இங்கே சார் ரெண்டு விஷயங்கள் வந்து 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 இந்தியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எப்போவுமே மக்களுடைய கவனத்தை க கவரும் ஒன்று வந்து வந்து தி அதர் வர்மம் வர்மம் இது வரைக்கும் இந்த இந்த செகண்ட் பார்ட்டில் பற்றி கொஞ்சம் பி என் அப்படின்னு சார் அவருடைய இன்டர்வியூஸில் முன்னாடி சொல்லியிருக்காரு இதுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்ட மெனக்கெடல் இந்த பாட்டில் உங்களுடைய வருமத்துக்காக நீங்கள் பண்ண வேண்டிய ட்ரைனிங் அதை பற்றி இஃப் யூ கேன் த்ரோ லிட்டில் லைட் ஆன் இட் இட் இல் பி வெரி ஹெல்ப்ஃபுல் நிறைய கதையிலே இருக்குது எங்கே வரும்னு கேட்காதீங்க அது பேச முடியாது பட் கதையிலேயே எங்கிருந்து இவன் கற்றான் எதனால் இதை கற்றான் யார் கற்றுக் கொடுத்தார்கள் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது கதையில் அது பகுதி பகுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னை பொறுத்தவரையிலும் அதுலேயே கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா அடடா இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவரே சொன்னார் இல்லையா ரெண்டாவது பகுதி எடுக்க எடுப்பதை பற்றி எண்ணமே இல்லை இதே எப்படியாவது ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் தான் இருந்தது படத்தில் எல்லாரும் அதை ரசிக்கும் போது அதை அதை சொல்லியிருக்கலாமே எதை சொல்லியிருக்கலாமே தோணி விட்டதையெல்லாம் சாதித்து மறுபடியும் கையில் எடுக்கக்கூடிய படம் தான் இண்டியன் டூ அதில் நீங்கள் பார்ப்பீங்க நிறையா வர்மலுக்கு வர்மக்கலை பற்றிய விஷயங்கள் இருக்குது அந்த வர்மக்கலை மார்ஷியல் ஆர்ட்ஸ் மூலம் மூலம் எப்படி உலகமே இணைகிறது என்பதை ஒரு சின்ன காட்சியிலெல்லாம் காட்டியிருக்காரு அந்த காட்சியை சொல்லிட்டேன்னா அப்புறம் அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபோன் கால் வரும் அதை ஏன் சார் சொன்னீங்க அதை பார்க்கட்டுமே அவங்க பார்க்க விட மாட்டேங்கி போல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிவிடக்கூடாது அதுக்காக அந்த காட்சி செய்ய சொல்லலை பட் உலக மார்ஷியல் ஆர்டிஸ்ட் எல்லாம்

கள்ளச்சாராயத்தை பற்றி பல விஷய இடத்துல பல ஊடகங்கள் சொல்லியிருக்கேன் இது எல்லாரையும் பாதிக்கிற விஷயங்கிறதுனால இதோடு பேசிட்டு முன்னிறுத்திடுறேன் க கள்ளச்சாராயம் வருவதற்கான காரணமே மது விலக்குத்தான் வள்ளுவர் வந்து மது விளக்கை பற்றி எழுதுகிறாருன்னா அப்போவே இருந்திருக்கு அது பெருசாக இந்த மத விலக்கி வச்சுட்டா அவனை மனதில் முடிவு செய்ய வேண்டும் இது உடம்புக்கு கெடுதல் என்று விஷம் இதுதான் நெருப்பு இதுதான் இதை தொடக்கூடாது இதை உண்ணக்கூடாது என்னும் உணர்வு பொது வெளியில் வர வேண்டும் அப்போ தான் இது போகமே தவிர மது விலக்கு பண்ணி வச்சுக்கிட்டால் கல கள்ளச்சாராயம் மிகும் அதனால் கள்ள சந்தை பெருகும் கள்வர்கள் பெருகுவார்கள் சார் கமல் சார் கமல் சார் ஒரு கமல் சார் இங்கே சார் சார் உலகநாயகன் கமலஹாசன் நாங்கள் வந்து ஃபியூச்சர் ஃபுல்லாக நாங்கள் கேட்டுன்னு இருக்கோம் இப்போ வந்து உலகநாயகன் தாத்தாண்டி ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு நீங்கள் கூட ஸ்டேஜில் சொன்னீங்க நான் இப்போ கூட தாத்தா தான் என் பொண்ணு மனசு வச்சான்னு சொன்னீங்க ஏன் சார் அது மாதிரி சொன்னீங்க சொல்லக்கூடாதுங்கிறீங்களா இல்லை சொல்லலாம் சார் இப்போ வந்து நீங்கள் அதாவது இதெல்லாம் நீங்கள் பண்ணி வைக்கிற கோளாறு தான் தாத்தான்னு சொன்னேன் என்ன நான் தாத்தா தானே காந்தியை தாத்தான்னு சொல்லி என்ன குறைஞ்சி போயிட்டாரா இல்லை பெரியாரை தாத்தான்னு கூப்பிட்டா குறைஞ்சி போயிடுவாரா ஐயானு கூப்பிடாம தாத்தா பெரியார் தாத்தான்னு நான் சொன்னேன்னா ஒன்றும் ஆகிட அந்த அந்த தாடிக்கு டையெல்லாம் அடிக்க முடியாது உள்ள மனசு மாதிரி அந்த வெள்ளை மறுபடியும் வெளியே வந்துடும் அதனால் தாத்தாவாக தான் நாம் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம் நீங்களும் எடுத்துக்கிட்டோம் நாளை அது நடந்தே தீரும் இந்த இந்த क्वेश्चन லாஸ்ட் லாஸ்ட் இந்த क्वेश्चन உங்களுக்கு மட்டும் கேட்கலாம் தயாரிப்பாளர் சங்கத்துல சார் பாவ வந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க அவங்க யார் அவர் கையில மைக் இல்லனா எந்த வசரத்துல பேசணுமா அந்த வால்யூம்ல பேசிட்டு இருக்கீங்க மைக் இருக்கு கொஞ்சம் பாத்து பார்த்து நடிகருக்கு தடை விதிச்சிருக்காங்க சோ அந்த லிஸ்ட்ல வந்து கமல் சாரும் இருக்காரு இது எப்படி பாக்குறீங்க ஏருங்க நாலு நடிகருக்கு நடிக்க கூடாதுன்னு ஒரு தடை வந்திருக்கு அவங்க தகவல் கொடுத்திருக்காங்க ஆஹா அவரா நீங்க அப்படின்னு நான் வடிவேல் வடிவேல் டைலாக் சொல்லிட்டு அத்தோடு நிறுத்திக்கிறேன் இது வந்து இண்டியன் டூவுக்கானது இது பக்கத்துல தான் அந்த பில்டிங் அங்க போய் உட்கார்ந்து அது பேசலாம் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் எல்லா கேள்விகளுக்கும் நன்றி